இன்றைக்கு எலும்பு மண்டலம் சார்ந்த நோய்கள், மூட்டு நோய்கள், முதுகுத்தண்டு நோய்கள், மூட்டு தேய்மான நோய்கள், முடக்குவாத நோய்கள், இந்த மாதிரி நிறைய விதவிதமான பெயரிடப்பட்ட நோய்களால் நம்ம கூப்பிடுறோம். முதுகுத்தண்டு சார்ந்த நோய்கள் ஏற்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் நாம் யாராக இருந்தாலும், மூளை பாதிப்பு நோயினாலோ, நரம்பு மண்டல நோயினாலோ, நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய விபத்து நோய்களாலோ, இன்னைக்கு ஆண்களுக்கு ஏற்படுகின்ற சிரமத்தால் குழந்தை இல்லாமல் இருக்காங்க, கருமுட்டை வளர்ச்சி அந்த மாதிரி சிரமங்களால் குழந்தை இல்லாமல் இருக்காங்க, செயற்கை கருவூட்டலுக்கு மூன்று நான்கு முறை சென்றாகிவிட்டது, இருந்தாலும் பலனளிக்கவில்லைன்னு மன வருத்தத்தில் இருப்பவர்கள். nammadoctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவில் கொண்டு வரக்கூடிய சிறு சிறு மாற்றங்கள், உணவு சார்ந்த விழிப்புணர்ச்சி இன்றைக்கு நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சமுதாயத்தையே ஆரோக்கியமானதாக மாற்றிவிடும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நம்ம அனைவருக்கும் தேவை. கோதுமை சாப்பிட்டால் கிடைக்கக்கூடிய நல்ல பயன்கள் என்னங்கிறதை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய நாம் நம்முடைய பாரம்பரிய அரிசிகளை நாம் உணவாக உட்கொள்ளும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பயன்களை பற்றி பெரும்பாலும் மறந்து போய்விட்டோம்னு தான் சொல்லணும். அந்த மறதியை மாற்றுவதற்காக நம் ஒவ்வொருவருடைய இல்லங்களிலும் பாரம்பரிய அரிசியை உணவாக பயன்படுத்த வேண்டும்ங்கிற அந்த ஒரு எண்ணம் நம்மிடம் மேலோங்கத்தான் பாரம்பரிய அரிசிகளுடைய பயன்களையும் மருத்துவ பயன்களையும் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் அறுபதாம் குருவை அரிசின்னு சொல்லக்கூடிய ஒரு காயகல்ப அரிசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன காயகல்ப அரிசி அப்படின்னா, இந்த அறுபதாம் குருவை அரிசியை நாங்கள் பொதுவாக எலும்புகளுடைய வரப்பிரசாதம்னு சொல்லுவோம். இன்றைக்கு எலும்பு மண்டலம் சார்ந்த நோய்கள், மூட்டு நோய்கள், முதுகுத்தண்டு நோய்கள், மூட்டு தேய்மான நோய்கள், முடக்குவாத நோய்கள், இந்த மாதிரி நிறைய விதவிதமான பெயரிடப்பட்ட நோய்களால் நம்ம கூப்பிடுறோம். இந்த நோய்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நம்முடைய இயக்கத்தை குறைப்பது மட்டுமல்ல, நம்முடைய தன்னம்பிக்கையையும் மிகப்பெரிய அளவில் குறைத்து விடுவதை பார்க்கிறோம். அப்போ இந்த நோய்களை கட்டுப்படுத்த, குணமாக்க நாம் செய்ய வேண்டிய முயற்சிகளில் முதல் முயற்சி இந்த அறுபதாம் குருவை அரிசியை உணவாக சேர்ப்பது தான். ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பு நான் பார்த்துருக்கேன், எங்களுடைய இல்லங்களில் கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய பாட்டனார், என்னுடைய பாட்டியார்லாம் வழக்கமாக நாங்கள் சாப்பிடக்கூடிய அரிசி உணவுகள் அற்று அவர்கள் தனியாக அரிசிகளை சமைத்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் வைத்திருந்ததை பார்த்துருக்கேன். என்னுடைய கொள்ளு பாட்டியாருக்கெல்லாம் என்னோட பாட்டியார் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ நான் கேட்பேன், இது என்ன அவங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு உணவுன்னு கேட்கும்போது, இல்லை இல்லை, இது வயசானவங்க, அவங்களுக்கு எலும்பு வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி இருக்கும்போது இதை சாப்பிட்டா அவங்களோட வலி குறையும், அதனால் பாட்டிக்கு இந்த உணவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லப்படுவதையும் நாம். அப்போ இந்த அறுபதாம் குருவை அரிசி அப்படிங்கிறது அந்த காலத்தில் கலாச்சார ரீதியாக நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்கள், வயது முதிர்ந்தவர்களுக்கு உணவாக கொடுக்கக்கூடிய வழக்கம் நம்மிடம் இருந்து வந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். நகரங்களுடைய மேம்பாடு, நகர வாழ்க்கை அப்படின்னு வரும்போது சுலபமான விஷயம், செய்யக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய கவனம், பொருளாதார கவனங்கள் அனைத்துமே இன்றைக்கு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கவனத்தை குறைத்தது தான் என்னவோ. இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து, புரதச்சத்து, ஆரோக்கியச்சத்து சார்ந்த விஷயங்களில் ஒரு புரிதலற்று இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் இன்றைக்கு எலும்பு மண்டல நோய்கள் நமக்கு ஏற்படக்கூடாது, மூட்டு சார்ந்த நோய்கள் ஏற்படக்கூடாது, முதுகுத்தண்டு சார்ந்த நோய்கள் ஏற்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் நாம் யாராக இருந்தாலும் இந்த அறுபதாம் குருவை அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு சிறு மாற்றத்தை மட்டும் நம்ம செய்து கொண்டாலே நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். இதய ஆரோக்கியம் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கு இரத்த அழுத்த நோய்களும், கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு தொற்றுக்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதயம் சார்ந்த நோய்களும், இரத்த குழாய்களில் ஏற்படுகின்ற சுருக்கங்கள் சார்ந்த நோய்களும், வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்பு சுருள் நோயால் ஏற்படுகின்ற பாதிப்புகளும் மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். இந்த பாதிப்புகளை குறைப்பதற்கு, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு என்ன மருத்துவ சிகிச்சையில் நாம் இருந்தாலும் அது கூட இந்த அறுபதாம் குருவை அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நம்ம வைத்து கொள்ளும்போது நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை பார்க்க முடியும். உடல் தேய்வு நோயின்னு சொல்லுவோம். ஒரு டெங்கு காய்ச்சல் வந்த பிறகு, ஒரு டைஃபாய்டு காய்ச்சல் வந்த பிறகு, ஏன் சிக்கன்குனியா நோய் வந்த பிறகு, இன்றைக்கு கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு இழந்த உடலை பெற்றவர்கள் நம்மில் எத்தனை பேருங்கிற ஒரு கேள்விதான். நிறைய பேரை நான் பார்க்குறேன், உடல் எடை குறைந்து போய் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகிறதும், இன்னொரு பக்கம் நான் பார்க்குறேன் சர்க்கரை நோயினால் உடல் எடை குறைந்து போய் பார்ப்பதற்கே பரிதாபமான உடல் எடையை அடைந்து இருப்பதையும், பார்ப்பவர்கள் அனைவருமே அவர்களை பார்த்து என்ன உடம்பு உங்களுக்கு இவ்வளோ சரியில்லாமல் போச்சான்னு கேட்கக்கூடிய கேள்வி வைத்திருப்பதையும் பார்க்கிறோம். அப்போ அந்த மாதிரி உடல் எடை குறைந்தவர்கள் சத்துள்ள உணவுகளை சாப்பிடும்போது சர்க்கரை நோயுடைய தாக்கம் அதிகமாகிவிட்டதுன்னு வருத்தப்படுவதையும், எதை சாப்பிடுவது எதை சாப்பிடக்கூடாதுங்கிற குழப்பமான மனநிலையில் நம்மில் நிறைய பேர் இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த உணவு முறைகளில் இந்த அறுபதாம் குருவை அரிசியை உணவாக நம்ம சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப அழகாக உடல் தேர்ச்சியாக அது செயல்பட்டு உடலுடைய பலவீனம் குறைந்து பலமடைவதை நம்ம பார்க்க முடியும். யாரெல்லாம் கட்டுப்பாடற்ற சர்க்கரை நோயினால் உடல் எடையை இழந்து அவதிப்படுகிறீர்களோ, யாரெல்லாம் ஒரு அறுவை சிகிச்சைக்கு பிறகு, ஒரு புற்றுநோய் சிகிச்சைக்கு பிறகு உடல் நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுக்கு அறுபதாம் குருவை அரிசியை உணவாக சாப்பிட்டாலே ஆரோக்கியத்தை இழந்த எடையை மீட்டெடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகிறத நம்ம பார்க்க முடியும். சர்க்கரை நோய் மற்றும் கட்டுப்படாத சர்க்கரை நோயாக மாறும்போது நம்முடைய சீரண மண்டலம் மிகப்பெரிய அளவில் குறைந்து போயிருக்கிறத பார்க்குறோம். அப்போ கட்டுப்பாடற்ற சர்க்கரை நோயையும் உடலுடைய சீரண மண்டலத்தையும் சீரமைக்க வேண்டும் அப்படின்னு நம்ம முயற்சி செய்யும் போது மருந்துகள், மாத்திரைகள், கார்மினேட்டிவ்னு சொல்லக்கூடிய பசியை உண்டாக்கக்கூடிய மருந்துகள், டைஜஸ்டிவ்னு சொல்லக்கூடிய சீரணத்தை ஊக்குவிக்கக்கூடிய மருந்துகள், இந்த மாதிரி மருந்துகள் எடுத்துத்தான் தினசரி உணவு சாப்பிடுகிறேன் கவலையில் இருப்பவர்கள் கூட இந்த அறுபதாம் குருவை அரிசியை நாம் சாப்பிடும்போது நம்முடைய உடல்ல பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். இயற்கையாக நம்ம உணவில் சேர்க்கக்கூடிய பொருட்கள்ல உடல் கழிவு நீக்கி அப்படிங்கிற குணம் இருக்கக்கூடிய பொருட்கள் மிகவும் நம்ம உடம்பை காப்பாற்றுவதை பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நம்ம உடம்பில் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றத்தின் போது உருவாகக்கூடிய கழிவுகள் முறையான கழிவுகளாக உடலில் இருந்து வெளியேறும் போது உடலுடைய உள்ளுறுப்புகளுடைய செயல்பாடுகள் சீரமைக்கப்படும் போது பெரும்பாலும் நமக்கு ஏற்படுகின்ற நோய்கள் கட்டுப்படுத்தப்படுவதையும் நோய்கள் தடுக்கப்படுவதையும் நம்ம பார்க்க முடியும். ஆனால் இந்த உடல் கழிவு நீக்கம்ங்கிற ஒரு கான்செப்ட் இன்னைக்கு நம்ம யாருமே புரிந்து கொள்ள முடியாத கான்செப்டாக இருக்கிறதுனால டீவார்மிங்கான மருந்து எடுத்தால் என் உடம்பு சுத்தமாயிரும்னு நினைக்கிறோம். மிகப்பெரிய தவறு. இன்றைக்கு உடல் கழிவு நீக்கம்னு சொல்லக்கூடிய டீடாக்ஸ் அப்படிங்கிறது மூளை, இதயம், நுரையீரல், ஈரல், சிறுநீரகம், செரிமான மண்டலம், நரம்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் வரை அனைத்தையுமே வெளியேற்றக்கூடிய முயற்சிக்கு தான் டீடாக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஈரல் கழிவு நீக்கம், லிவர் டீடாக்ஸ், சிறுநீரக கழிவு நீக்கம், கிட்னி டீடாக்ஸ்ன்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் கூட இந்த ராஜ உறுப்புகளுடைய செயல்பாடுகளின் போது உருவாகக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுகின்ற ஒரு சிறு முயற்சி. இந்த முயற்சி சரியாக இருக்கும்னா நமக்கு நோயற்ற வாழ்க்கைங்கிறது சாத்தியமான விஷயம்தான். அந்த வகையில் இந்த அறுபதாம் குருவை அரிசியை உணவாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது டீடாக்ஸ் ரொம்ப ப்ராப்பராக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நம்ம வீட்டில் பக்கவாத நோயினாலோ, மூளை பாதிப்பு நோயினாலோ, நரம்பு மண்டல நோயினாலோ, அதை விட முக்கியமாக விபத்துகளால் மூட்டுகள், நரம்புகள், முதுகுத்தண்டுகள் உடைந்து போயிருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய விபத்து நோய்களாலோ, எலக்ட்ரிக் ஷாக்குன்னு சொல்லக்கூடிய தெரியாமல் கரண்ட்ல கையை வைக்கும்போது அது நேரடியாக நரம்பை பாதித்திருக்கக்கூடிய நோயினாலோ அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் யாராக இருந்தாலும் வேகமாக அவர்களுடைய நரம்பு மண்டலத்துடைய பலத்தை மீட்டெடுக்க எந்த வகை சிகிச்சையில் இருந்தாலும் அது கூட இந்த அறுபதாம் குருவை அரிசியை உணவாக கொடுக்க ஆரம்பிங்க. ஒரு வருட காலம் இந்த உணவுல அவங்க வச்சு பாருங்க. ஏற்கனவே விபத்து ஏற்பட்டு மூன்று வருடம் நான்கு வருடம் எந்த முன்னேற்றமா இல்லை அப்படின்னு வருத்தத்தில் இருப்பவர்கள் கூட வழக்கமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய சிகிச்சையோடு இந்த உணவை மட்டும் நீங்கள் மாற்றி பார்த்தீங்கன்னா அவங்க உடல் படிப்படியாக மாற்றமடைந்து கொண்டே வர்றதையும், ஒரு ஸ்டேஜில் அவங்க உடம்புல இருக்கக்கூடிய மாற்றத்தை மற்றவர்களும் நாமும் கண்களால் பார்க்கும்போதே புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உடல் தேர்ச்சியாக மாறிவிடுவதையும் நம்ம பார்க்க முடியும். புற்றுநோய் தடுப்பு அப்படிங்கிறது இந்த அறுபதாம் குருவை அரிசியுடைய மிகப்பெரிய ஒரு பலனாக நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு அரிசி சார்ந்த ஆராய்ச்சிகள் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆராய்ச்சிகளில் சில வகையான ஆராய்ச்சிகள் ஒரு மருந்தாக இல்லாமல் உணவாக நாம் சில உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது அந்த உணவுகள் உடலில் வளர்சிதை மாற்றங்களில், புதிய திசுக்களுடைய உருவாக்கத்தில், கழிவு நீக்கத்தில் என்ன வகையான மாற்றங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த அறுபதாம் குருவை அரிசியிலிருந்து கிடைக்கக்கூடிய உணவை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது உடலில் இருக்கக்கூடிய புற்றுநோயை உருவாக்கக்கூடிய எல்லா விதமான கழிவுகளும் உடலை விட்டு வெளியேறும் போது புற்றுநோயை தடுக்கக்கூடிய, ஏற்கனவே புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறோம்னு சொல்லும் போது அதை மாற்றக்கூடிய வழிமுறையாக இவை இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். மூட் ஸ்விங்ஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நோய். எழுந்துக்கும் போதே ஒரு டல்லோடு எழுந்துப்போம், ஒரு ஒரு மணி நேரம் நல்லா இருப்போம், திரும்ப டல்லாகும், கோபம் வரும், சண்டை போடுவோம், சந்தேகப்படுவோம், அழுவோம். இது காலையிலேருந்து இரவு வரை அப்படியே நிறைய பேருக்கு நடந்து கொண்டே இருக்கிறத பார்ப்போம். பெண்களுக்கு மாதவிலக்கு நேரங்களில் கடுமையான கோப குணங்களும் சந்தேக குணங்களும் சண்டை குணங்களும் ஏற்படுவதை பார்க்க முடியும். இதை வந்து ஃபிசியோலாஜிக்கல் மூட் ஸ்விங்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆனால் நம்மில் நிறைய பேருக்கு மூட் ஸ்விங்ஸ் இருக்கிறதே தெரியாமல் மூட் ஸ்விங்ஸில் இருப்போம். சில ஆசிரியர்கள்லாம் இருப்பாங்க, எப்போ திட்டுவாங்க, எப்போ சிரிப்பாங்க, எப்போ நல்லா பேசுவாங்கன்னே சொல்ல முடியாது. நம்ம வந்து இது அவருடைய குணம்னு நினச்சிருப்போம். ஆனால் நிறைய நேரங்களில் நம்ம பார்த்தோம்னா இது அவர்களுடைய குணமாக இருக்காது, அவர்களுக்கு இருக்கக்கூடிய உடல் நோயுடைய வெளிப்பாடாக இருக்கிறத பார்க்க முடியும். அந்த மாதிரி நமக்கு ஏற்படுகின்ற மூட் ஸ்விங்ஸை நம்ம சரி பண்ணணும்னா அதுக்கு இந்த அறுபதாம் குருவை அரிசி ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். இந்த அறுபதாம் குருவை அரிசியை உணவாக நம்ம பயன்படுத்தும் போது நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாற்றம் அடைந்து விடுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். கண்களுடைய ஆரோக்கியம், குறிப்பாக குழந்தையின்மை நோயால் அவதிப்பட்டு கொண்டு குழந்தையின்மை நோய்க்காக சிகிச்சை எடுத்து கொண்டிருப்பவர்கள் நம்ம யாராக இருந்தாலும் சரி, இந்த அறுபதாம் குருவை அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு சிறு மாற்றத்தை செய்யுங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கு ரொம்ப சுலபமாக உணவில் கொண்டு வரக்கூடிய சில மாற்றங்கள் குழந்தையின்மை நோய்க்கு பெரிய தீர்வளிக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு ஆண்களுக்கு ஏற்படுகின்ற சிரமத்தால் குழந்தை இல்லாமல் இருக்காங்க, கருமுட்டை வளர்ச்சி அந்த மாதிரி சிரமங்களால் குழந்தை இல்லாமல் இருக்காங்க, செயற்கை கருவூட்டலுக்கு மூன்று நான்கு முறை சென்றாகிவிட்டது, இருந்தாலும் பலனளிக்கவில்லைன்னு மன வருத்தத்தில் இருப்பவர்கள், எந்த மருத்துவ முறையோடு உதவியோடு நீங்கள் சிகிச்சையில் இருந்தாலும் கூட இந்த அறுபதாம் குருவை அரிசியை உணவாக எடுத்துக்கொள்ள முடியுமான்னு பாருங்களேன். அது பெரிய மாற்றத்தை நமக்கு உடல்ல கொண்டு வருவதை பார்க்க முடியும். உடலுடைய சோர்வாக இருக்கேன், எப்பவுமே காலையிலிருந்து இரவு வரை என்னால் வேலை செய்யவே முடியல, நல்லா இருக்கேன், எல்லா மெடிக்கல் டெஸ்ட்டும் எனக்கு நார்மலாக இருக்குது, இருந்தாலும் உடல் சோர்வு எனக்கு போகவில்லைன்னு வருத்தப்படக்கூடியவர்கள் எவ்வளோ பேர் இருக்கும். உடல் சோர்வால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நம்ம யாராக இருந்தாலும் உடல் சோர்வு நீங்க, உடல் புத்துணர்ச்சியோடு இருக்க, சுறுசுறுப்போடு இருக்க, ஆழ்ந்த நீண்ட ஆரோக்கியமான மனநிலையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது மருந்து மாத்திரைகள், சத்து மருந்துகளை சாப்பிடுவது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த அறுபதாம் குருவை அரிசியை உணவாக சாப்பிடுங்க. ஏழு மண்டலங்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க. உங்களோட அவுட்லுக்கே மாறி போகிறத பார்க்க முடியும். பேசும் திறன், எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய திறன், சிரமமான சூழல்களில் முடிவெடுக்கக்கூடிய திறன், தவறான முடிவுகளை மாற்றுவதில் எடுக்கக்கூடிய நேர்மறை முயற்சி சார்ந்த திறன், இவை அனைத்துமே மாற்றமடைவதை பார்க்க முடியும். அந்த வகையில் அறுபதாம் குருவை அரிசி அப்படிங்கிறது இன்றைக்கு குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் மட்டுமல்ல, நம் சமூகத்திற்கே ஆரோக்கியத்தை அள்ளி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு உணவு. பரம்பரை ரீதியாக புற்றுநோய் இருக்கிறது அப்படின்னு நினைப்பவர்கள் கூட குழந்தைகள், பேரக்குழந்தைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்களுக்கு வரக்கூடாது, மரபணு சார்ந்த ஒரு புற்றுநோய் இருந்தாலும் கூட அந்த நோயுடைய தீவிரத்தை குறைக்கவோ தடுக்கவோ கூட உதவி செய்கின்ற ஒரு உணவாக இந்த அறுபதாம் குருவை அரிசி இருக்கிறத நம்ம பார்க்கணும். இந்த அறுபதாம் குருவை அரிசியை உணவாக சாப்பிட்டாலே நோய் நொடியின்றி ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நம்மால் வாழ முடியும். மீண்டும் மற்றும் ஒரு உணவு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji Dr. கௌதமன். நன்றி, வணக்கம்.